நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir டிவி.
என்னம்மா ஆச்சு, ஏன் இருமிட்டு இருக்கீங்க?
என்னன்னே தெரியல நிலா, ஒரே இருமலா இருக்கு.
இந்த மாதிரி குப்பையோட பிளாஸ்டிக்கே சேர்த்து எரிக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
ஏன் எரிச்சா என்ன?
அதுல இருந்து நச்சு வாயு வெளியே வருது. அதை நான் சுவாசிக்கனால நுரையீரல் பாதிப்படைஞ்சு காச நோய் கூட வரும். சில சமயம் புற்று நோய் கூட வரும். இங்க பாத்தீங்களா, முன்னாடி நீங்க எரிச்ச குப்பையில பிளாஸ்டிக் மட்டும் எரியாம அப்படியே இருக்கு. இது தலைமுறை தலைமுறைக்கும் அப்படியே இருக்கும்.
என்னமோ நீ சொல்றதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு.
ஆடு மாடு கூட சாப்பிட்டு இறந்து போதுமா?
இதுல இவ்வளோ தீமை இருக்கா? மக்காத குப்பையை பிரித்து மக்கும் குப்பையை மட்டும் எரிக்கிறேன்.
மக்கும் குப்பையை ஒரு குழியில போட்டு உரமாக பயன்படுத்தலாம். மக்காத குப்பையை மறுசுழற்சிக்கு அனுப்பலாம். அம்மா, எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை நிலா?
பிளாஸ்டிக் பொருட்களே இல்லாத டவுனா நம்ம ஊரை மாத்தணும்.
நீ சின்ன பொண்ணு, எவ்வளோ விஷயம் சொல்ற.
சரிம்மா, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இவ்வளவு தீமை இருக்கு, அந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தவும் வேண்டுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir டிவி.